வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. ஆனி திருவோணம் சாமிகள் பதினான்காம் ஆண்டு குருபூஜை, ஆங்கில தேதி பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. ஆனி திருவோணம் சாமிகள் பதினான்காம் ஆண்டு குருபூஜை, ஆங்கில தேதி பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி.
பரஞ்சோதி பாபா குரு பூஜையில் இந்த வானவில் பாருங்க. ஐயா அருமை அருமை அருமை. ஆ நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா? ஆமாம். குக் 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 குக். வெளியே போனால் நல்லா. வடபழனி சத்குரு பரஞ்சோதி பாபா பதினான்காண்டு குரு பூஜை பெருவிழா, வல்லக்கோட்டை அருகில் வல்லம் பால்நல்லூர், பால்நல்லூர் கிராமம், பால்நல்லூர். சூப்பர். வல்லம் பால்நல்லூர் போகும் வழி. இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கு பாருங்க, அழகா இருக்கா? இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆட்டோ வசதி பரஞ்சோதி பாபா குரு பூஜைக்காக ஐயா வந்து ஓட்டுநர்.
சாமி ஆறு மணி வரைக்கும் தான் வண்டி ஓடும்.
ஆ பரஞ்சோதி பாபா கொடி போட்டு இருந்தது. ஆட்டோ கிளம்புது, கிளம்புங்க.
என் குருநாதனே.
இதே மாதிரி தான் போன வெள்ளிக்கிழமை வந்தேன், இதே நேரம். ஆ இதோ
அதோ பாருங்க.
ஆமாம் ஆமாம். அகத்திய பிரணநாதன், ஏன் முகம் தெரியல. அகத்திய பிரணநாதன் யோகதண்டம். ம்
அது இந்த சைடு திருப்புங்க, அப்பதான்.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சித்தர் வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. சித்தர் வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. சித்தர் வடபழனி பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. சித்தர் வடபழனி பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி பதினான்காம் ஆண்டு குரு பூஜை, ஆனி திருவோணம், ஆங்கில தேதி பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே, நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். சித்தர் உளுந்தூர்பேட்டை சங்கரலிங்க சாமிகளுடைய குரு பூஜை அழைப்பிதழ் விளம்பரம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே நலம் நன்மையே. இது கல்லுக்கட்டி சாமிகள், சென்னை செங்குன்றம் ரெட்டில்ஸ் காரனோடை குதிரைப்பண்ணை அருகில் அவருடைய சமாதி இருக்குது. பக்கத்தில் ராமகிருஷ்ணய்யா, சக்திவேலையா இவங்களுடைய ஜீவசமாதி இருக்குது. அது தள்ளி சோழவரத்தில் கிருஷ்ணபிரபு ஐயா ஜீவசமாதி இருக்குது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம்.
எங்க பார்த்தேன்னு கேக்குறாரு, பார்த்தேன்னு கேக்குறாரு.
தெரியுதா? சரி சரி. பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி. சக்திவேல் மேலையூர் சுவாமி, மேலையூர் வெங்கட்ராஜன், வடபழனி சின்னவர், அருள்மிகு சித்தர். வணக்கம் வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் நல்லோர் நினைத்த நலம் இருக்க நல்லா. சாப்பிட்டீங்களா?
ஆமாம் தான்.
சரி.
ஆ சாப்பிட்டேன் சார், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நான் கிளம்புறேன். சரி, வணக்கம் வணக்கம். பேட்டை பார்த்தசாரதி சாமிகள், செங்கல்பட்டு புலிப்பாக்கம் மலை மேலே இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐயாவுடைய குரு பூஜை நடைபெறுது. இதுக்கான காணொலி தனியாக வழங்குறேன், கவனித்து பார்த்து வாங்க. நன்றி நன்றி நன்றி. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சைதாப்பேட்டை பார்த்தசாரதி ஐயா. வணக்கம் வணக்கம். உண்மையான குருவம் இப்போதான் வரோம், அப்போ தான் வந்து நிற்கிறேன் நான். பரஞ்சோதி பாபா, ஷிரடி சாய்பாபா. நோக்கரிய நோக்கிய அன்னதானம் அண்ணா. உணவு தவம். ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி சாப்பிடணும். கடவுள் ஒவ்வொரு அரிசியிலும் நம்முடைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை எழுதுனவருடைய கையெழுத்தும் அவருடைய சக்தியும் உணவுக்குள்ளே இருக்குது. உண்ணும் சோறு தின்னும் வெற்றிலை பருகும் நீர் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்று கண்கள் ஆனந்த மல்கி நம்ம வந்து அன்னத்தை சாப்பிட்ணும். உணவு தான் இறைவன், உணவை வீணாக்கக்கூடாது. ஒவ்வொரு கவலம் சாப்பிடும்போது மந்திரம் சொல்லி சொல்லி சாப்பிடணும். நம்ம கையால் நம்ம இருபது முறை முப்பது முறை சாப்பிட்றோம். ஒவ்வொரு கவலம் சாப்பிடணும், சாப் மந்திரம் சொல்லி சாப்பிட்றது தான் சிறப்பானது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி.
சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து வல்லம் வழியாக பால்நல்லூர் கிராமம் வரலாம். சென்னை தாம்பரம் ஒரகடம் வல்லக்கோட்டை வழியாக வல்லம், பிறகு பால்நல்லூர் கிராமத்தில் பரஞ்சோதி பாபா ஜீவசமாதி அமைந்துள்ளது. ஸ்ரீபெரும்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சிற்றுந்து மே மினி பஸ் பால்நல்லூருக்கு நேரடியாக வரும். அது நேரம் பார்த்து தான் வரும். வாய்ப்பு இருக்கிறவர்கள் பயன்படுத்திக்கங்க மற்ற நாட்களில் வரும்போது. நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.